அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மீண்டும் அமலுக்கு வரக்கூடிய பல்வேறு முக்கிய அறிவிப்பு பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு வழங்கக்கூடிய பல்வேறு முக்கிய திட்டங்கள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். முதல் கட்டமாக விவசாயிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. இந்திய விவசாயி ஆகிய மத்திய அரசு செயல்படுத்தி வரும் பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் யோஜனா திட்டம் மூலமாக விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் ரூபாய் ஆறாயிரம் வழங்கப்பட்டு வராங்க. இருபத்தி இரண்டாவது தவணையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வழங்க உள்ள இந்த ரூபாய் மீண்டும் உயர்த்த உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் புதிய பட்ஜெட் தாக்கல் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டனர். இந்த பட்ஜெட் தாக்கலின் போது ரூபாய் ஆறாயிரம் நிதி உதவியை ரூபாய் எட்டாயிரம் அல்லது ஒன்பதாயிரமாக உயர்த்த உள்ளதாக மத்திய அரசு தற்போது விளக்கம் அளித்துள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஆலோசனை கூட்டங்கள் பரவலாக பேசப்பட்டு வருவதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அப்படி உயர்த்தப்பட்டால் இருபத்தி இரண்டாவது தவணையாக தற்போது கொடுக்கக்கூடிய இந்த ரூபாய் வந்து மீண்டும் உயர்த்தப்பட்டு மக்களுக்கு ஆண்டுதோறும் எட்டாயிரம் அல்லது ஒன்பதாயிரம் கொடுக்கப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக மக்களை உஷாராக இருங்கள். ஜியோ வாடிக்கையாளர் அனைவருக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு. பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி புதிய பட்ஜெட் தாக்கல். ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் அமலுக்கு வரக்கூடிய புதிய ரீசார்ஜ் திட்டம் பற்றி தற்போது ஜியோ வாடிக்கையாளருக்கு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதாவது ஜியோ சிம் பயன்படுத்தக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் தற்போது ஒரு திடீர் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதன்படி பழைய மற்றும் புதிய திட்டங்கள் பற்றி தற்போது பார்க்கலாம். இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயாக இருந்த திட்டம் முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாயாக மாற்றம் செய்யப்படும். மூன்று மாதங்களுக்கு எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயாக இருந்த திட்டம் ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாக மாற்றம் செய்யப்படும். ஆண்டுக்கு பிரீமியம் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாக இருந்தது அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாக மாற்றம் செய்யப்படும். மூன்று மாதங்களுக்கு பிரீமியம் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாக இருந்தது தற்போது இரண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாக உயர்த்தப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த திட்டம் எல்லாம் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் அமலுக்கு வர உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக மிகுந்த எதிர்பார்ப்புடன் காத்திருக்கும் விஜய் ரசிகர்கள் அனைவருக்குமே தற்போது ஒரு புதிய அறிவிப்பு நீதிமன்றங்கள் அறிவிக்கப்பட்டனர். அதாவது ஜனநாயகன் படம் தற்போது எப்போது ரிலீஸ் ஆகும் என மக்கள் ஆவலுடன் காத்திருந்த நிலையில் தற்போது நீதிமன்றங்கள் அதற்கான புதிய விளக்கம் ஒன்று அளித்துள்ளனர். இன்றைய நாட்கள் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி மற்றும் இருபதாம் தேதி என ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நிலையில் இன்றைய நாட்கள் நீதிமன்றங்களில் இந்த தீர்ப்பு வெளியாகும் என தற்போது அனைவரும் காத்திருந்த நிலையில் அதற்கான தேதி கால அவகாசம் தெரிவிக்கப்படாமல் தற்போது ஒத்திவைக்கப்பட்டதாக நீதிமன்றங்கள் அறிவிக்கப்பட்டனர். அதாவது இதற்கான தீர்ப்பு தற்போது வரை அறிவிக்கப்படவில்லை. மீண்டும் இந்த தீர்ப்பை தேதி அறிவிக்கப்படாமல் மீண்டும் நீதிபதி ஒத்திவைக்கப்பட்டனர்.
அடுத்தபடியாக நாளை நாட்கள் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் மின்தடை ஏற்பட உள்ளதாக தற்போது மின் வாரியம் அறிவிக்கப்பட்டனர். சென்னையில் குறிப்பிட்ட இடங்களுக்கு நாளை நாட்கள் மின்தடை ஏற்படும். கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட இடங்களுக்கு மின்தடை ஏற்படும். கோவை சொல்லக்கூடிய கோயம்புத்தூர் மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் மின்தடை ஏற்படும். தேனி மற்றும் திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்கள், சேலம் மற்றும் மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர் ஆகிய மாவட்டங்களுக்கும் நாளை நாட்கள் குறிப்பிட்ட இடங்களுக்கு மின்தடை ஏற்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். பராசக்தி படம் வெற்றியா தோல்வியா, பட்ஜெட் எவ்வளவு ரூபாய் செலவு செய்தார்கள், தற்போது வரை எவ்வளவு ரூபாய் வசூல் செய்யப்பட்டது என்பது பற்றி தற்போது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். முதல் கட்டமாக இந்த படத்திற்கு நூத்தி நாற்பது கோடி பட்ஜெட் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டனர். முதல் நாளில் நல்ல வரவேற்பு பெற்றாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல குறிப்பாக பத்து நாட்கள்ல மட்டுமே இந்த படம் எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் வரை மட்டுமே வசூல் செய்யப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நூத்தி நாற்பது கோடி அளவிற்கு பட்ஜெட்டில் உருவான இந்த படம் தற்போது வரை எண்பத்தி ஐந்து கோடி வரை மட்டுமே வசூல் செய்யப்பட்டதாக தற்போது வெளியாகியுள்ளது. அடுத்தபடியாக மகளிர் உரிமை தொகையில் தற்போது புதிய மாற்றங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பட்ஜெட் தாக்கலின் போது தற்போது இந்த ரூபாய் ஆயிரம் மீண்டும் இரண்டாயிரம் அல்லது இரண்டாயிரத்தி ஐநூறு அல்லது மூன்றாயிரம் ரூபாயாக உயர்த்த உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி பட்ஜெட் தாக்கல் வெளியான பிறகு இந்த திட்டத்தில் தற்போது வரை வெளியாக உள்ள ரூபாய் ஆயிரம் மீண்டும் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.